இது என்னடா மலை மாடு பூரா ஒரு சைடு நிக்கி, குழந்தைங்க பூரா ஒண்ணு நிக்கி, இது எப்படி ஏத்துக்க முடியும்? ஏன்னா இது என்ன கணக்குல கவுண்டிங் வச்சு நசுக்கி விடுவாங்களே. சோழிய பார்க்கணுமா? முருகா முருகா அதார் முருகா முருகா சோழ இருக்கு முருகா சோழ இருக்கு.
காலை தொட்டானா?
அதார் விக்கி புலியா பூனை பாத்துருவாங்க.
காலை நீட்டினா.
விக்கி வெற்றி லெவலு அதார் வெற்றில சூப்பர் தூக்கில முத்து முத்து team A team மோகன் பி வரார் அபி. யார விட்டு தெளிவா தூக்கு சின்ன பையன். விடாத விடாத விடாத. அதான் அப்படி கண்டுபிடியா. முத்து சூப்பர் சூப்பர் சூப்பர். போக போக முடியாது. விடுங்கள பிடிச்சா.
ஏடா இந்த மாதிரி ஏடா நீங்க உணர்ச்சி பட்டீங்கன்னா அவங்க உணர்ச்சி போடுவானுங்க, பாத்துக்காங்க. அதையும் சொல்லிட்டேன். நீங்க உணர்ச்சி பட்டு புடிச்சு தூக்கி போட்டீங்கன்னா அவங்க பண்ணுவானுங்க.
ஏன்னா விளையாட்டுனா அப்படிதான் இருக்கும், அதெல்லாம் சீரியஸ் ஆகும்.
விளையாட்டு விளையாட்டு விளையாடுங்க, பார்த்து விளையாடுங்க. என்ன
ஓரமா உட்காரு, ஓரமா உட்காரு. சின்ன பையன் ஓரமா உட்காரு. விளையாட வந்துடும். மடி மகளா மடி மகளா அதான் மகளா சரக்கு போடலையா? கைகால் ஆறுது பாடி மகளா. விடாத விடாத தகப்பத்து வெற்றி எவ்வளவு முருகா
ஏழை ஏழை பாரு, வள்ளிய பாரு.
சிங்கம். சிகரெட் போ, கிலோ சிகரெட் போ, கிலோ அண்ணா போச்சு. எல்லா சிகரெட்டும் வீட்டு பாரு. எந்த வீடு போடி? உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. நம்ம அடுத்து நான் முத்தரசன், நான் பையன் பார்த்து வீசுற பார்த்து நாளைக்கு பேங்க் போகணும். காலி ஏந்தி ஏந்தி போக இருக்கு பாத்துக்கா.
இல்ல என்னதான் தெரியும், நீங்களும் வரான்னு சொன்னீங்க, உங்களை மாதிரி நான் நினைச்சேன். இல்ல அவன் யார் டிஷர்ட் போட்டிருக்கா? அல்டிமேட் செல்வா. அதான் அவன் மூஞ்சிலே வீசுவாங்க.
ஏய் டச்சர் சொல்லிட்டு வா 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 வா.
ஃபிங்கர் பிரிண்ட் வாங்க, ஃபிங்கர் பிரிண்ட், ஃபிங்கர் பிரிண்ட் பாத்து. ரீரைடு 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 ரீரைடு. அது எதுக்கு சண்டை போடு? ரீரைடு போடு. நீ மூக்கு அடிக்கணும், கையில் அடிச்சா அவன் ஒத்துக்க மாட்டான். தூக்கு தூக்கு தூக்கு. அதான் அதான் புரி. நம்ம மண்டல முட்டிலையும் ரத்தம் நிக்காது. அவன் ஆக்ரோஷம். என்னது 2 பாயிண்ட் தான் கொடுத்துருக்கு. ஒரு 2 பாயிண்ட்ல விளையாடுற குறுக்க பிளேயர்ஸ் யாரும் பேசக்கூடாது. நான் சொல்றதா கேட்கணும். இல்ல விளையாட்டு போட்டு நிப்பாட்டு போறோம். என்ன செய்யணும்?
ஏ அம்மாடி, எவ்வளவு பெரிய வருது.
இவனை பிடிச்சா 500 ரூபா. இல்ல தங்க பாத்த பிடிச்சா 500 ரூபா. அதிரடி ஆஃபர். ஆனா ஆர்வத்தை நான் என்கரேஜ் பண்றேன். கபடி பாடணும், கபடி பாடல ரைடர் அவுட், கபடி பாடல ரைடர் அவுட். என்ன தெரியும்? விட்டுட்டா அப்படி சரி அப்படி விட்டு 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 500 தூக்க 7 7 500 500 500. இல்ல நீங்க மழை மாடு மாதிரி உடம்பு வளர்த்து ஜெயிக்கிறாங்க. மகன் ஒண்ணு உயிர்ந்தாலும் காப்பாற்ற முடியும். யாருல மகன் இருக்குங்க?
ஓட பாயிண்டோட வா.
உடனே விக்கி விக்கி தூக்குறா. பட்டாம்பூச்சி மாதிரி தொட்டு பறந்து போய்கிட்டே இருக்கணும்.
ஓட வா ஓட வா வா வா.
விடாத விடாத விக்கி பாயாத தூக்க. இவன் எதுக்குதான் வந்தான்? ஓட ஓட, விட்டு விட்டு தூக்குற தூக்க. சிங்கத்தை வர விசிலாடு. கைதட்டி கைதட்டி கைதட்டுங்க. என்கரேஜ் பண்ணு, என்கரேஜ் பண்ணு. சிங்கம் உள்ள இறங்குது பாரு.
ஏய், யார் விட்டாடிங்க? யார் விட்டாடிங்க?
கால் இருக்கான்னு தெரியல. தம்முங்க சுட்டு வர்றது மட்டும். கபடி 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 சொல்லணும் தம்பி. அடிச்சிருவா. தூக்கு, அதான் அதான் தூக்கு வீட்டுல.
ஒரே ஒரு கருத்து ஒண்ணு சொல்லிக்கிறேன். மலை மாடு 1 பாயிண்ட், எலி குஞ்சு வேற இருக்காங்க 8 பாயிண்ட். தண்ணி குடிங்களா? தண்ணி குடிச்சிட்டு ஆடுங்க. அதெல்லாம் எதுக்குதான் தண்ணி குடிக்க வந்துச்சுன்னு தெரியல. மாடு மேய்ஞ்சிட்டு தண்ணி குடிக்க இருக்கு. ஊர்ல துண்ட தலையில இருந்து இறங்கிட்டாரு. ஊர் குடும்பம் துண்ட தரையில வச்சுட்டாரு. இப்ப என்ன நடக்கு மட்டும் பாருங்க. என்னாச்சு? ரைடு பாரு முருகா. ஏ, முருகா, ஒரு பையன் ஒரு காட்டி தூக்க மாட்டேங்குது. விடாத விடாத முருகா, நம்ம யாருன்னு காட்டி போதாத. நம்ம எப்படி வேண்டாம், பாஞ்சு பாஞ்சு வேண்டாம். இல்ல அடிக்கிறே சரி, என்ன சேர்த்துக்கிறீங்க. முருகன் டீம் மானத்தை தூக்கி நிப்பாட்டிருக்கான், தூக்கி. விடாத விடாத, எதுக்குதான் வாராணி பாயிண்ட் எடுக்காம என்ன போகக்கூடாது. இல்ல அவன் நெரிச்சு அங்க தள்ளி உட்காருங்க. குடத்துக்கு அந்த பக்கம் போடு. அதான் பாரு, அந்த ஸ்டைலுக்கே ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. அந்த ஸ்டைல பாருங்க. முழுக முழுசா ஒரு கடப்பாரை முழுகிட்டு நிக்க மாதிரி அவன் அழக பாரு, அவன் தாடிய பாரு, மீசைய பாரு, முடிய பாரு. ஸ்டைல பாரு. அவன் வள்ளி கூட பிறந்தாங்களுக்கு வள்ளி பெருமைப்படல. தூக்கிடு முருகா, பாயிண்ட் எடுக்காம வரக்கூடாது முருகா. நம்ம எவ்வளவு பெரிய பிளேயர் பள்ளியிடம் படிக்கல அழகிச்சு ஊர. பாயிண்ட் சூப்பர் முருகா கொக்கா.